Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இப்ப நீங்க பாக்குறது நம்ம Coimbatore gandhipuramத்துல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நேத்து One hour sales போட்டிருந்தாங்க. சண்டேஸ்ல மேக்ஸிமம் One hour sales இப்ப நடக்குதுங்க. சண்டே டைம்ல விசிட் பண்ணி பாருங்க. கடையில வந்து ஒவ்வொரு செக்ஷன்லயுமே ஏகப்பட்ட கூட்டம் வந்து இருந்துச்சு. அப்படியே நான் வந்து பாத்தீங்கன்னா அங்க One hour sales நடக்கிற இடத்துக்கு நான் வந்து போனேன். four hundred sarees எல்லாம் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி சொல்லி வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுற பாருங்க. இதெல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பரா இருந்தது. இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி நைனுங்க. அதாவது four hundred saree உங்களுக்கு டூ சிக்ஸ்டி நைன். இதுலயுமே டூ ஃபிஃப்டி கலெக்ஷனும் இருக்கு. கிரேப் சில்க் சாரீஸ் எல்லாம் சிலதெல்லாம் டூ ஃபிஃப்டிக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதெல்லாமே நல்ல ஒரு சிஃபான் சாரீஸ் மாதிரி இருந்தது. ஜார்ஜெட் ஃபேப்ரிக் மாதிரியும் இருந்தது, சிஃபான் மாதிரியும் இருந்தது. four hundred sarees எல்லாம் டூ சிக்ஸ்டி நைன். அதுவும் ஒன் ஹவர்ல மட்டும்தான். சாரீ ஃபுல்லாவே வந்து கோல்டன் சில்வர்ல லைன்ஸ் கொடுத்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. கான்ட்ராஸ்டான பிளவுஸுமே இருந்தது. நிறைய மக்கள் எடுத்துட்டு இருந்தாங்க. இதுல இருக்கிற கலர்ஸ் காட்டுறேன். இங்க ஆன்லைன் கிடையாது, டைரக்டா நீங்க போய் தான் எடுத்துக்கணும். நீங்க விசிட் பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து இதுல ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்க வந்து போய்க்கோங்க. கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டியில தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. விசிட் பண்ணி பாருங்க மறக்காம. உம் gandhipuramத்துல தான் இருக்குங்க நம்ம ஷாப்பு. கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லில கொடுத்துருந்தாங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பாக்குறோம்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜையும் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Shiva textilesல எப்பயுமே ஆஃபர் கொடுத்துட்டே இருப்பாங்கங்க. நானூறு ரூபா சாரி உங்களுக்கு two sixty nine, two fifty. இதெல்லாமே நல்ல ஒரு கிரேப் சில்க் சாரீங்க. ரொம்பவே ஷைனிங்கா இருந்தது. எல்லாமே புது புது கலெக்ஷன்ஸ் தான். இது நல்லா எல்லாமே கேட்லாக் பீஸோட பாக்ஸ் சாரி கலெக்ஷனுங்க. இதெல்லாம் டூ ஃபார்ட்டி நைன் பாத்தீங்களா. கிரேப் சில்க் சாரீஸ் எல்லாம் ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் தான். இதுலயுமே நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் வந்து வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பாருங்க, நிறைய கலர்ஸ் தாங்க. இதெல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா ஒரு கிரே வித் ரெட் பார்டரோட கொடுத்துருந்தாங்க. டூ ஃபார்ட்டி நைனுக்கு தாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இங்க பாருங்க, One hour சேல்ஸ்ன்னு அதுலயே மென்ஷன் ஆயிருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க இந்த சாரி எல்லாமே. கிரேப் கிரேப்பை பொறுத்த வரைக்கும் டூ ஃபார்ட்டி நைனு. அந்த ஜார்ஜெட் மாதிரி இருந்தது இல்லையா, அதெல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து டூ சிக்ஸ்டி நைனு. நிறைய பேர் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. கூட்டம் கூட்டமா மக்கள் எடுத்துட்டு இருக்காங்க. இதுவும் கிரேப் சில்க் சாரி தான். ரொம்ப ரொம்ப சைனிங் இந்த சாரி டூ ஃபார்ட்டி நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஒன்ஸ் நீங்க விசிட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து பிடிக்கும். இந்த கலெக்ஷன்ஸ்ல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். டைரக்டா போறப்ப எடுத்துக்கோங்க, ஆன்லைன் கிடையாது. டூ சிக்ஸ்டி நைன் இந்த மாதிரி கிரேப்லயே ஒரு சில கலெக்ஷன் வந்து டூ சிக்ஸ்டி நைனுக்கும் வச்சிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பர்பிள் கலரு, பர்பிள் கலர்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கொடுத்துமே நல்லா இருந்ததுங்க உங்களுக்கு. இந்த மாதிரி அந்த லைன்ஸ் வந்த மாதிரி சாரி, ஒரு சிஃபான் ஜார்ஜெட் சாரி வந்து two sixty nine, crepe silk saree two forty nine. அங்க சவுண்ட் எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு, அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் தான். ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டுங்க இந்த சாரி. தொட்டு பாத்தீங்கன்னாலே நல்ல ஒரு சாஃப்டா இருக்குங்க. இது பாருங்க, பிரிச்சு காட்டிட்டு இருந்தாங்க. இதுதான் பிளவுஸ் முந்தானி பிரிச்சு காட்டுறாங்க கஸ்டமருக்கு. பிளவுஸ் எப்படி வரும்னு பாத்துட்டு கூட நீங்க எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி ஓப்பன் பீஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டும் போது நீங்க வந்து பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கலாம். டைரக்டா வந்து சாரீஸை வந்து டச் பண்ணி பார்த்து நீங்க வந்து ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே டூ சிக்ஸ்டி நைன் தாங்க இருக்கும். ஏன்னா இந்த சாரீ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல இருக்கு இல்லையா, அதனால இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல நல்ல கலர்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஒவ்வொன்றும் காட்டுற பாருங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராசோ சாரி மாதிரி ரொம்பவே வெயிட் இல்லாம இருந்துச்சுங்க. பார்க்கும்போதே வெயிட் இல்லாம இருந்துச்சு. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன். இதுவும் டூ சிக்ஸ்டி நைன் அந்த ரேஞ்சுக்கு தாங்க வருது. நல்ல ஒரு சாஃப்டான கலெக்ஷனுங்க. பாருங்க, முந்தான பிளவுஸ் இந்த மாதிரி தான் நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன். One hour சேல்ஸை மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டைரக்டா ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இப்ப நிறைய One hour sales போடுறாங்க. மேக்ஸிமம் சண்டே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதெல்லாமே டூ சிக்ஸ்டி நைன் தான். நல்லா இருக்கு பாருங்க கலர். நல்ல ஒரு நேவி ப்ளூல கொடுத்துருக்காங்க. Two sixty nine, four hundred saree two sixty nine, two forty nine அப்படி ரெண்டு ரேஞ்சஸ்ல அவைலபிள் இருக்கு உங்களுக்கு. நல்லா இருக்கு கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒன்ஸ் நீங்க விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். டைரக்டா விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்ல எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு ரேட் எல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்குங்க. ஒன்ஸ் நீங்க வந்து பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கு. நல்ல ஒரு பிங்க் கலர் சாரீங்க. நல்லா ஃப்ளவர் டிசைனோட ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா இருக்கு கலரு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க எல்லா கலர்ஸுமே. இதெல்லாமே டூ சிக்ஸ்டி நைன். நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. கிரேப்ஸ்.